salem மாவட்டத்தில் உள்ள நலிவடைந்த நாடக கலைஞர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கொரோனா நிவாரணப் பொருட்களை வழங்கினார். கொரோனா பாதிப்பின் காரணமாக தொழிலின்றி வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வரும் நாடக கலைஞர்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் சார்பாக உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் salem மாவட்டத்தில் நலிவடைந்த நாடக கலைஞர்களுக்கு salem நெடுஞ்சாலை நகரில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்தில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. salem மாவட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட நலிவடைந்த நாடக கலைஞர்கள் உள்ளனர். கொரோனா காரணமாக திருவிழாக்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் இல்லாததால் வருமானமின்றி தவிர்த்து வருகின்றனர். இவர்களுக்கு உதவும் விதமாக அதிமுக கட்சியின் சார்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நாடக கலைஞர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 1000 ரூபாய் மதிப்பிலான அரிசி, மளிகைப் பொருட்கள், காய்கறிகள், முகக்கவசம் மற்றும் கிருமிநாசினி உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. நாடக கலைஞர்கள் சமூக இடைவெளியை கடைபிடித்து நின்று நிவாரணத்தை பெற்றுக் கொண்டனர்.
இல்லை, அது பைய அது எம்டியாக தான் இருக்கு.
கொஞ்சம் அங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க தம்பி, அப்புறம் எடுத்துக்கோங்க.
ஓகேண்ணா, கொடுத்துடலாங்க.
ரைட், விடு விடு.
வாங்கப்பா, பின்னாடி வாங்கப்பா கொஞ்சம்.
யாருமே வரலன்னா எப்படி அண்ணா? அண்ணா இங்கே பாருங்க.